Thiran workbookல ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் grade level வகுப்பு நிலை திறன்கள் பார்க்க ஆரம்பித்தாச்சு. அதில் ரெண்டாவது லெசன் எயித்து ஸ்டாண்டர்டுக்கு உரியது. இதில் என்ன சார் பார்க்குறீங்க அப்படின்னா, திணை, பால், எண், இடம், காலம் இதை பற்றி பார்க்க போகிறோம். திணைனா என்ன? உயர்திணை அக்ரிணையை குறிக்கும். பால் ஆண் பால் பெண் பால் உள்ளிட்ட ஐவகை பால்களை குறிக்கும். எண் என்பது ஒருமைப்பன்மையை குறிக்கும். இடம், காலம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அடுத்தது நிகழ்வை படித்து உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்கே விடைகள்லாம் கொடுத்துட்டாங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்? படித்து டேஷில் நம்ம ஃபில்லப் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாவனா பாட்டு போட்டியில் கலந்து கொள்ளப் போகிறாள். இந்த டேஷில் பாவனான்னு வரணும். சிறந்த பாடல், கவனிங்க இதெல்லாம் அடிச்சிட்டேன். பாடல் என்பது தான் இங்கே விடை. பாட முடிவெடுத்தாள். எனவே நூலகம் சென்றாள். நூலகத்தில் நூலகர் இருந்தார். அவருக்கு வணக்கம் தெரிவித்தாள். பின்பு புத்தகத்தை தேடத் தொடங்கினாள். எத்தனை புத்தகங்கள்! ஆச்சரியப்படுறா. எத்தனை புத்தகங்கள் அப்படின்னு ஆச்சரியப்படுறா. இவற்றில் நான் எப்படி தேடுவேன்? அவளுக்கு ஒரு சந்தேகம் வந்தது என்று மலைத்து போனாள். அப்போது அவள் தோழி, இதோ இருக்கு பாருங்க, தோழி மேகலை வந்தாள். புத்தகம் தேட உதவினாள். சிறுவர் பாடல்கள் என்ற தலைப்பு பாவனாவின் கண்ணில் பட்டது. ஆஹா, கிடைத்து விட்டது என்று மகிழ்ந்தாள். ஆவலுடன் புத்தகத்தை எடுத்து எழுதி கொண்டாள். இப்போ அந்த பெண் என்ன செய்ய போகிறா அப்படின்னா, ஒரு போட்டியில் கலந்துக்க போகிறா. அதனால் பாடல்கள் பாட அவள் கலந்து கொண்டாள். சரிங்களா? இப்போ பள்ளிக்கூடத்தில் நிறைய போட்டி வைப்பாங்க. பாட்டு போட்டி மட்டும் இல்லாமல் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, இது மாதிரி நிறைய போட்டிகள் வைப்பாங்க. நீங்கள் எந்த போட்டியில் கலந்துக்கினீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு எந்த போட்டி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். எங்கள் பள்ளிக்கூடத்தில் நிறைய மாணவர்கள் ஓவிய போட்டியில் கலந்துக்குவாங்க. ஒரு ஓவிய போட்டின்னு சொல்லிட்டா எல்லாரும் ஒரு பேப்பரும் கலர் ஸ்கெட்சும் எடுத்துக்கிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா ஓவியம் வரைதல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அது வரைஞ்சி முடிக்கும்போது ஒரு அழகு அதில் இருக்கும். கலர் அடிக்கும்போது ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது, சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இதை அமைச்சு எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோக்கள் எல்லாம் உங்களுடைய உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கமெண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். அந்த லிங்க்கு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் எக்கச்சக்கமான வீடியோக்கள், இதுவரை நாம் திறன் வீடியோ போட்ட அத்தனை வீடியோக்களும் இருக்கும். அதில் தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் உள்ளிட்ட அனைத்து சப்ஜெக்ட் வீடியோக்களும் இருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ரெண்டாவது, முதல்ல வாக்கியத்தில் சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. குமார் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்கணும். ரொம்ப ஈஸி. குமார் நல்ல மாணவன், முடிஞ்சு போச்சு. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியும் அப்படின்னா நீங்கள் அதையும் தொடரில் அமைத்து எழுதி கமெண்ட் பண்ணுங்கள். நிலானி அப்படின்னோம். நிலானி விட் விடியற்காலையில் எழுவாள். இது ஒரு தொடர். பேருந்து, சென்னை செல்லும் பேருந்து எங்கு நிற்கும்? எங்கு நிற்கும் கேள்விக்குறி போட வேண்டும். எங்கு நிற்கும் அப்படின்னு. இது ஒரு வினா வாக்கியமாக நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே செய்தி தொடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வினா வாக்கியமாகவும் இருக்கலாம். மாடுகள் சாலையில் சுற்றி திரிகின்றன. ஸோ மாடுகள் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தியாச்சு. நண்பர்கள், வெகு நாட்களுக்கு பிறகு நண்பர்கள் சந்தித்தனர். ஸோ சூப்பரான வார்த்தை. இதுதான். இந்த சென்டென்ஸ் மட்டும்தான் எழுதணுமா சார்? வேறு ஏதாவது சென்டென்ஸ் எனக்கு பிடிச்ச மாதிரி எழுதுறேனே சார் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எழுதுங்க. ஸோ க்ரியேட்டிவிட்டி சொந்தமாக இருந்து வரது ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நீங்கள் ஃபில்லப் பண்ணது எல்லாம் கரெக்டான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.